குருவே துணை. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி வக்ர சனியை பற்றி பார்க்க போகிறோம். சனி வந்து வக்ரம் அடைஞ்சிருக்காரு. எப்போ? ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியே வக்ரம் அடைஞ்சிட்டாரு. மீன ராசியிலேருந்து வக்ர நிலையில் இருக்கிறார். இப்போ இந்த வக்ர நிலை அடையும் போது ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் என்ன பலனை தருவார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு முதல் மேசராசி பற்றி பார்க்க போகிறோம். மேசராசிக்காரருக்கெல்லாம் இப்போ வந்து ஏழரை சனி தொடக்கத்தில் இருக்குது. ஏழரை சனி தொடக்கத்தில் இருக்கும்போது இப்போ மூணு மாதமாக வந்து நேர்கதியில் இருந்தார். இப்போ இன்றைக்கி வந்து வக்ர நிலையில் இருக்கிறார். ஜூலை பதினொன்றாம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் கடைசி வரைக்கும் வந்து வக்ர நிலையில் இருக்கிறாரு. அப்போ அவர் என்ன செய்வார்? அதாவது நேர்கதியில் இருக்கும்போது கொடுக்குற கெடுபலனை குறைத்து கொடுப்பார். ஏன் அப்படின்னா வக்ர நிலை அப்படின்னா பின்னோக்கி, அதாவது நேர்கதின்னா முன்னோக்கி வராரு, வக்ர நிலைன்னா பின்னோக்கி செல்றாரு. அப்போ பின்னோக்கி இருக்கும்போது உங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கெடுதல்களை எல்லாத்தையும் குறைத்து கொடுப்பார். அப்போ அந்த நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனியில் எந்த கெடுதல்களும் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்காது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், உடல் நலத்துலேயும் முன்னேற்றம் இருக்கும். மற்ற குடும்ப பிரச்சனைகளாகட்டும், குடும்பத்தில் எத்தனை சிக்கல்கள் இதுக்கு முன்னாடி இந்த மூணு மாதம் நாலு மாதமாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இந்த ஏழரை சனியில், அந்த பிரச்சனைகள்லாம் வந்து இப்போ இந்த வக்ரகதியில் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். எப்போ? நவம்பர் வரைக்கும். அதுக்கு மேலே மறுபடியும் நேர்கதிக்கு வராரு. நவம்பர் வரைக்கும் உங்களுக்கு சுப பலன்களே நடக்கும். வாழ்க வாழ் வாழ்த்துக்கள். அடுத்து வந்து ரிஷபராசிக்கு பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கும் வந்து இன்றைக்கி வந்து சனி பகவான் வந்து வக்ரகதியில் தாங்கிறாரு. ஆனால் ரிஷபராசிக்கு எங்கே இருக்கிறாருன்னா ஏழரை சனி இல்லை, பதினொன்றில் இருக்கிறார் சனி பகவான். அந்த பதினொன்றில் இருக்கிற சனி பகவான் வந்து நேர்கதியில் இருக்கும்போது உங்கள் ரிஷபராசியை மூணாம் பார்வையாக பார்த்தாரு. பார்க்கறதுனால உங்களுக்கு சில இடைஞ்சல்கள் சில சிக்கல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இரு அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இப்போ வக்ரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு நேர்கதியில் இருக்கிற அந்த கஷ்ட பலன் வந்து உங்களுக்கு இல்லை. இப்போ இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது தொழிலில் இதுக்கு முன்னாடி சிக்கல் இருந்தாலும் இந்த தொழிலினுடைய சிக்கல் வந்து இப்போ நீங்கி பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல அஞ்சு மாதத்துக்கும் இந்த நவம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி பாதையில் நீங்கள் போயிட்டுருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி வந்து ரிஷப ராசி வந்து சனி பகவானுக்கு நட்பு ராசியாக வராரு. அதனால் உங்களுக்கு வந்து ரிஷப ராசி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி தான் கொடுக்கும். எந்த வீட்டில் உள்ள விசேஷங்கள் செய்யலாம், நல்ல சுபகாரியங்கள்லாம் செய்யலாம் அந்த நவம்பர் மாதம் வரைக்கும். ஏன்னா பதினொன்றில் சனி பகவான் இருக்கார், உங்களுக்கு வந்து ரெண்டில் குரு பகவான் இருக்கார். இப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம், தனஸ்தானம், இதெல்லாம் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அமோக வெற்றி தான் இந்த சனி சனி பகவானுடைய வக்ரகதி. அதனால் நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க ரிஷபராசிக்காரர்களெல்லாம். வாழ்க வளமுடன்.
அடுத்து வந்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள்லாம் வந்து இப்போ வக்ரகதியில் உள்ள சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பத்தாம் இடத்தினுடைய பலன் வந்து நல்ல பலனாகவே நடக்கும். ஏன் அப்படின்னா வக்ரகதியில் இருக்கும்போது சனியால் உங்களுக்கு எந்த ஒரு கெடுதல்களையும் செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறாரு. அதே நேரத்தில் நல்லதையும் செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார். ஏன் அப்படின்னா உங்களுக்கு மிதுன ராசிக்கெல்லாம் வந்து எட்டு ஒம்பது கூடிய சனி ஒம்பது வந்து பாக்கியாதிபதியாக வராரு. பாக்கியாதிபதியாக வரும்போது அந்த பாக்கியாதிபதி வந்து முடங்கி வக்ர நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து சனி பகவானால் நல்லது செய்ய முடியாது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு அந்த குரு பகவான் வந்து ராசியிலே இருக்கிறது சரியில்லை அப்படிங்கிற கணக்கில் தான் வந்து மிதுன ராசிக்கெல்லாம் வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரர் ஆஞ்சநேயர் கும்பிடுங்க, வழிபடுங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். அடுத்து வந்து கடகராசி. கடகராசிக்காரர்கள்லாம் வந்து வக்ர சனி என்ன செய்யும் அப்படின்னா, சிலர் என்ன பண்ணுறாங்க, வக்ரம் ஆகி மறுபடியும் வந்து உங்களுக்கு அஷ்டம சனியே வருது இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் நீங்களே வந்து ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா வக்ர நிலை வந்து எங்களுக்கு கடகராசிக்காரர்கள்லாம் கெடுதல் நடக்குமா, இல்லை மறுபடியும் அஷ்டம சனியினுடைய தாக்கம் வருமா அப்படிங்கிற பயத்தில் இருக்கீங்க. அதெல்லாம் இல்லை. ஏன்னா அந்த வக்ரநிலை அடைஞ்சாலும் சனி பகவான் வந்து பின்னோக்கி வந்து உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு வரல. எட்டாம் இடத்துக்கு வந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த அஷ்டம சனியினுடைய தாக்கம் வந்து நவம்பர் வரைக்கும் இருக்கும். அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, அதே ஒன்பதாம் இடத்துல மீன ராசியில் முப்பது டிகிரிக்குள்ளேயே தான் பின்னோக்கி வராரு. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு டிகிரிலேருந்து அந்த முப்பது டிகிரி தாண்டி வந்தால் தான் கும்பத்துக்கு வர முடியும். அதே டிகிரியில் அதே வீட்டில் பின்னோக்கி வராரு இந்த நாலு மாதத்துக்கும். அப்படி வரும்போது உங்களுக்கு கெடுதல்கள் நடக்காது, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க வளமுடன். அடுத்து வந்து சிம்மராசி. சிம்மராசிக்காரர்லாம் இப்போ அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குது. அஷ்டம சனியில் கெடுதல்கள் வருமா அப்படிங்கிற பயத்தில் தான் இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் வராது. ஏன் அப்படின்னா வக்ரசனி வந்து பின்னோக்கி வரும்போது உங்களுக்கு வந்து நேர்கதியில் இருக்கும்போது தான் அந்த அஷ்டம சனியினுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ நேர்கதியில் இல்லாத பின்னோக்கி செல்லும்போது வக்ரசனி வந்து உங்களுக்கு கெடுதல்கள் செய்யாது. நீங்கள் அந்த நவம்பர் மாதம் வரைக்கும் என்ன நல்ல காரியம் செய்யணுமோ அந்த நல்ல காரியம்லாம் சிம்ம ராசிக்காரருக்கு செஞ்சுக்கலாம். ஏன்னா வக்ர நிலையில் இருக்கும்போது சனி பகவானுடைய கெடுதல்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்காது. சிம்மராசிக்காரர்கள்லாம் இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் வந்து பகை ராசியாக வராரு. சனி பகை கிரகமாக வராரு உங்களுடைய ராசி அதிபதிக்கு. அதனால் பகை கிரகமாக வர்ற ஒரு முடங்கும் போது, ஒரு பகைவன் வந்து முடங்கி இருக்கும்போது நம்மளுக்கு கெடுதல் செய்ய முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே எல்லா சுகபோகங்களும் இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் என்ன நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நீங்கள் இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் நடத்திக்கலாம். வாழ்க வளமுடன்.
க கன்னி ராசி. கன்னி ராசிக்காரருக்கெல்லாம் கண்டக சனி நடந்துகிட்ருக்குது இப்போ. ஏன்னா க ராசிக்கு ஏழில் சனி நடக்கும்போது அதை கண்டக சனின்னு சொல்கிறது. கண்டகத்தை கொடுக்கக்கூடிய விபத்துகளை உண்டு பண்ணும். ஏன்னா கண்டகம்னா ஒரு சில விபத்துகளை உண்டு பண்ணும். சனி பகவான் ஏழில் இருக்கும்போது அந்த ராசியை நேரடியாக பார்வை பார்க்கறதுனால அதை உண்டு பண்ணும். அது நேர்கதியில் இருக்கும்போது தான் அந்த மாதிரி சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ வக்ரகதியில் இருக்கும்போது அந்த சிக்கல்கள்லேருந்து நீங்கள் வந்து விடுபடுறீங்க. விடுபட்டு நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. உங்களுக்கு கன்னிராசிக்காரருக்கு வந்து சனி பகவான் வந்து நட்பு ராசியாக வராரு, நட்பு கிரகமாக வராரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து பின்னோக்கி வர்றது வந்து உங்களுக்கு நன்மையை தான் செய்வார், கெடுதல் செய்ய மாட்டார். கன்னிராசிக்காரரு எந்த கண்டக சனி வந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு நட்பு கிரகமாக வர்றதுனால நல்லதே நடக்கும். வாடிக்கையாளர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ தொடர்ந்து வரும், பார்க்கலாம்.